என்ன கேட்கும்போது நான் ஆர்யா ஹீரோன்னு தெரியும் இந்த படத்துல நீங்க யாருன்னா ஒன்று ஆர்யா என்னது இவரு யாருன்னு கேட்டீங்களா? இவர் தான் comedy super star, South India comedy super star தான். ஒன்று is is comedy super star South India, yes, Telugu, Malayalam, Tamil, all language is super star தான். ஒன்று அந்த பொண்ணுங்களாம் ஒரு மாதிரி டவுட்டாக என்ன பார்த்தாங்க. பார்த்தோன்னே டக்குன்னு ஆர்யா மச்சான் அவங்க டவுட்டாக பார்க்குறாங்க, டக்குன்னு ஒரு காமெடி பண்ணு அப்படின்னா. ஏய் என்னடா சம்மந்தமே இல்லாமல் காமெடி சூப்பர் ஸ்டார் இப்போ காமெடி பண்ணுன்ற மச்சான் மச்சான் பண்ணு பண்ணு தப்பா இல்லை நீ பண்ணு அப்படின்னா. சரி நானும் ஏன் அவங்க முன்னாடி சரி பழைய பாட்டுக்கு இப்போ இருக்க ஹீரோஸ்லாம் டான்ஸ் ஆட அப்படின்னு ஆடி காமிச்சிட்டு இருக்கேன். அவன் சிரிக்கல. மச்சான் பத்தல இன்னும் நல்லா பண்ணு அப்படின்னா. இதை தான் நாங்கள் விஎஸ்ஓல கூட வச்சிருந்தோம். உடனே கொஞ்ச நேரம் கழிச்சு அவனும் வந்துட்டான் நடிக்கிறதுக்கு. ரெண்டு பேரும் சேர்ந்து பயங்கரமா அவன் ஹீரோயினா நான் ஹீரோவா நடிச்செல்லாம் ஆடிட்டு இருக்கோம். அவங்களாம் அப்படியே பார்த்துட்டு இருக்காங்க. இதை டைரக்டரும் ப்ரொடியூசரும் பார்த்துட்டாங்க. ரெண்டு பேரும் கூப்பிட்டு என்ன சார் ஒரு ஹீரோ ஒரு காமெடின்னு அந்த பொண்ணு முன்னாடி போய் டான்ஸ் ஆடி காமெடி பண்ணிட்டு இருக்கீங்க அந்த மாதிரி. இல்லை இல்லை சார் அவனுக்கு அவனை வந்து ப்ரூவ் பண்ண நான் சொன்ன மச்சான் எனக்கு ப்ரூவே பண்ண வேணாம், என்னை விட்டுரு, நான் காமெடி இல்லாமல் கூட போறேன்ட்டு. அதுக்கப்புறமா அந்த காமெடி சூப்பர் ஸ்டார் அவன் விடவே இல்லை. சேட்டை படம் அப்போ காமெடி சூப்பர் ஸ்டார் டைட்டிலே எனக்கு போட்டுட்டான் படத்துல. நான் லிங்கால நடிக்கும் போது ரஜினி சார் கூப்பிட்டு கேட்கிறேன், நீங்க காமெடி சூப்பர் ஸ்டாரா அப்படின்னு. நான் ஒன்றும் இல்லை இல்லை சார் ஆர்யா தான் போட்டாங்க. நீங்க சொன்ன போட்டிருப்பான் அப்படின்னு. சார் சத்தியமா நான் சொல்ல சார், அதாவது என்னை எந்த லெவல்ல மாட்டிக்கிட்டு இருக்காங்க. ஸோ எங்க ஃப்ரெண்ட்ஷிப் அந்த மாதிரி. ஆனா இதெல்லாம் ஒண்ணுமே லைஃப். இப்போ ஒரு மேட்டர் ஒன்று சொல்லப்போ அதை கேளுங்க. என்னாச்சுன்னா இந்த படம் ஆரம்பிச்சிட்டோம். இந்த மாதிரி ஆனந்த் போய் லைன் சொல்லிட்டான், ஆர்யா பிடிச்சி போச்சு, ஆர்யா சூப்பர் நம்ம பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டான். சொல்லி முடிச்சுட்டு சிக்ஸ் மந்த் ஆயிடுச்சு. நான் அதுக்கப்புறம் டிடி ரிட்டர்ன்ஸ் முடிச்சுட்டு வட வடக்குப்பட்டி ராமசாமி அப்புறம் இங்கே நான் தான் இங்கெல்லாம் முடிச்சுட்டேன். ஸோ அப்புறம் ஆர்யா வந்தான், அவங்க ஃபுல் ஸ்டோரி சொன்னாங்க, ஆர்யா கேட்டுட்டான். நான் இந்த இன்பிட்வீனில் ஒரு இடம் வாங்கினேன். இடம் வாங்கி வீடு ஒரு பழைய வீட்டோட வாங்கினேன். அந்த வீட்டை வந்து ரெனோவேஷன் பண்ணிட்டு அங்கே போயிடலாம் அப்படின்ற ஒரு ஐடியாவில் நான் மூவ் பண்ணிட்டு ரெடி பண்ணிட்டு இருக்கேன். எங்கள் அம்மாவும் ஒய்ஃபும் வெள்ளிக்கிழமைனா அந்த வீட்டுக்கு போயிட்டு விளக்கு ஏற்றுவாங்க. ஆல்மோஸ்ட் அந்த வீடு செட் ஆயிடுச்சு, தான் போக போகிறோம் அப்படின்ட்டு. ஆர்யா கதை கேட்டு முடிச்சுட்டு எங்கடா இருக்க அப்படின்னு சொன்னா, மச்சான் இந்த மாதிரி நான் இந்த ஒரு இடம் வாங்கியிருக்கேன், அங்கே ஒரு வீடு இருக்குது, அது ரெனோவேஷன் பண்ணிட்டு இருக்கேன். சரி எங்கே நான் வந்துடுறேன் அப்படின்ட்டு அங்கே வந்தோம். வந்து மச்சான் படம் சூப்பராக இருக்கு, கதை நல்லா இருக்கு, பண்ணிடலாம், எவ்வளோ செலவானாலும் பிரச்சனை இல்லை, செம்மையாக பண்ணிடலாம். சரி இது நான்.